பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த ஜூலை மாதத்திலே ஒன்றாம் தேதியிலே இயேசு நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தை காண கர்த்தர் கிருபை செய்தபடியினால கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவ நாமத்துக்கே மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த மாதத்துக்குரிய ஆசீர்வாதம் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஆறு மாதங்கள் இந்த ஆண்டிலே கர்த்தர் நம்மை கண்ணின்மணியை போல பாதுகாத்திருக்கிறார். ஏழாவது மாதத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிற காரியம் என்னவென்றால், வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற நாட்கள் என்று கர்த்தர் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற நாட்களாய் இது காணப்படுகிறது. வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற நாட்கள். இந்த ஆறு மாதங்களும் எப்படி இருந்தது என்று கேட்டால், எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் காணப்பட்டதை போல இருந்தது. வாக்குத்தத்தம் நிறைவேறப்படுகிற வேலை வருகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தலைமைத்துவத்தை அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கின்றார். அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தோடு கூட அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அறிமுகம் இருந்தாலும் அவர்களால் அவ்வளவு சீக்கிரத்திலே எளிதிலே அவர்களோடு கூட இணைய முடியவில்லை, கை கோர்த்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அற்புத அதிசயங்கள் அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது தேவனுடைய அற்புதங்கள் பூமியில நடைபெற நடைபெற சத்துருக்களுக்கு அது வாதைகளாய் காணப்பட ஆரம்பித்தது. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருடைய ஜபங்கள் கேட்கப்பட்டதை அவர்கள் உணர்ந்து மோசேயோடு ஆரோனோடு கூட அவர்கள் அந்த ஐக்கியத்திலே இணைய ஆரம்பித்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த மாதத்திலே இது ஒரு பிரசங்கமாக எடுத்துக்கொள்ளாமல் தேவனுடைய வெளிப்பாடாக எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த தலைமைத்துவத்தின் கீழ் நாட்டப்பட வேண்டுமோ அந்த தலைமைத்துவத்தில் கர்த்தராகிய ஆண்டவர் இந்த மாதத்திலே கொண்டு வருவார். கொண்டு வரப்பட்ட ஜனங்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் பவனி வர ஆயத்தமாய் இருப்பார்கள். சில சமயத்தில் வரலாம், சில சமயத்தில் ஆலயத்துக்கு வாசலின் வெளியிலே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம் அல்லவா, அலங்கார வாசலிலே தாயின் வயிற்றிலிருந்து வந்தவன் சப்பானியாய் இருந்தபடியினால் அலங்கார வாசலின் வெளியிலே உட்கார வைத்திருந்தார்கள். ஆலயத்துக்கு வெளியிலே காணப்படுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அவனுடைய ஜோலியெல்லாம் வேலையெல்லாம் பிச்சை எடுக்கிறதா இருக்கிறது. சிலது ஆலயம் தெரியும், ஆசாரியம் தெரியும், உள்ளே வர முடியாத சில ஆவிக்குரிய பலவீனங்கள் இருக்கும். சரீர ரீதியில் அவன் தாயின் வயிற்றிலிருந்து வந்தவன், தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவன் சப்பானியாய் இருந்தான். இன்னும் அது கிறிஸ்துக்குள்ள பிறக்கவில்லை.
மாம்சத்தின்படி பிறந்தது ஆலயத்துக்கு வெளியில் இருக்கிறது, ஆலயத்துக்கு உள்ளே வர முடியவில்லை. ஆலயத்துக்கு உள்ளே வருவதற்கு அதுக்கு அந்த நேரம் இன்னும் வரவில்லை, வேலை இன்னும் வரவில்லை. ஆலயத்துக்குள் வந்து என்னத்தை நான் காணப்போகிறேன்? அதனால் ஊனமுற்றவர்கள்லாம் அந்த காலத்தில் வேறு விதமாய் காணப்பட்டார்கள். அதனால் அவங்கெல்லாம் என்ன செய்யப்படுகிறது என்று கேட்டால் அலங்கார வாசலிலே வைக்கப்படுகிறாங்க. உள்ளே போனால் உதாசீனம், வெளியில் இருந்தால் ஏதோ கிடைக்கிற சில பிச்சைகளாவது என்னுடைய அன்னாட ஆகாரத்துக்கு உதவுமே என்று சொல்லி காணப்பட்டு கொண்ட காலம். கால்கள் முடக்கப்பட்டிருக்கிறது, வாய் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறது. இப்படியே அவனுடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய சனமே, அவனுக்கு தெரிந்த வழி அது. ஒரு ஆவிக்குரிய பலவீனத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த ஒரு உணர்வு இல்லாது இருக்கிறது. எப்பொழுது என்று கேட்டால், நம்முடைய காரியத்திற்கு மற்றவருடைய கரத்தை எதிர்பார்க்கிற ஒரு காலம். யாராவது கொடுப்பார்களா? யாராவது எனக்கு இதை அனுப்புவார்களா? தாய் உதவுவார்களா? தகப்பன் உதவுவாரா? சகோதரர்கள், உற்றார் உறவினர், சரி முன்ன பின்ன தெரியாத யாராவது ஏதாவது தருவார்களா? இப்படிப்பட்ட சூழ்நிலை என்னவென்று கேட்டால், இன்னும் கிறிஸ்துக்குள்ளே பிறக்கவில்லை, கிறிஸ்துக்குள்ளே பிறக்கவில்லை. கிறிஸ்துக்குள்ளே பிறக்கிறவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று கேட்டால், அவர்கள் புது பலன் அடைந்து புது சிருஷ்டியாய் காணப்படுவாங்க. கிறிஸ்துக்குள்ளே ஒரு மனுஷன் இருந்தால் பழையன ஒழிந்து போயின எல்லாம் புதின. செய்கிற வேலையிலே வித்தியாசம் வரும். அதுதான் அவருடைய வழியை கற்றுக்கொள்ளுகிறது. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவன், மாம்சத்துல பிறந்தவன், மாம்சத்திலே எந்த ஒரு காரியத்தை பார்த்தாலும் அந்த இடத்துல ஒரு தட்டுப்பாடு தெரியும். நம்முடைய வழிகள் எல்லாம் அது கடைசியில வேறு விதமாய் போய் பிச்சை எடுக்கிற அளவிற்கு வந்து நிற்கிற ஒரு சூழ்நிலை. ஆலயத்துக்குள்ளே வர முடியாது. அந்த தீட்டு என்ன தீட்டு? நமக்குள்ளே இருக்கிற பாவம் நமக்கு உள்ளே வர விடாது. நமக்குள்ளே இருக்கிற பாவம் என்ன செய்யும் என்றால் பரிசுத்தவான்களோடு கூட ஐக்கியம் கொள்ளக்கூடாது. ஆனால் வெளியில இருக்க வைக்கும். ஆலயத்தை சுற்றி சுற்றி வருவார்களே தவிர ஆலயத்துக்குள்ளே வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? அது ஒரு ஊனம் ஐயா, ஆவிக்குரிய ஊனம் இது. எழும்ப முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, ஓட முடியாது. இதெல்லாம் ஆவிக்குரிய பதத்தில் இருக்கிற காரியங்கள் தான். நீங்கள் கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். வாசிக்கிறோம் இல்லையா? எழும்பி பிரகாசி, அறுபது ஏசாயா ஒன்றாவது வசனத்தை வாசிக்க, எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது. ஒளி வரவில்லை, இங்கே அவன் உட்கார்ந்து இருக்கிறான். இதை அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் சொல்லுகிறாங்களே, அந்த சங்கீதம் நாற்பத்தாறு பத்திலே சொல்லப்படுகிற உட்கார்ந்திருத்தல் இல்லை. இது வந்து இவனுடைய ஊனம், சில பலவீனம், ஆவிக்குரிய பலவீனங்கள். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை குணப்படுத்த போகின்றார். இல்லை என் கால்கள் நன்றாக இருக்கிறது, என் கரடுகள்லாம் நன்றாக இருக்கிறது என்று நீங்க சொல்லலாம். ஆனா வழிகளை அறிந்தால்தான் உங்களால பிரவேசிக்க முடியும். ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாத ஊனர்கள் உண்டு.
எப்படி இந்த காரியங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது? தாயின் வயிற்றில் பிறந்தவன் இப்படிப்பட்ட ஒரு சப்பானியா இருக்கிறான். இவனை போய் யோவானும் பேதுருவும் அந்த ஆலயத்துக்குள்ளே போகிற பொழுது அவர்களை பார்த்தும் பிச்சை கேட்க ஆரம்பிக்கிறான். இது ஊழியக்காரன் தெரியாது, அட்டூழியக்காரன் தெரியாது, விசுவாசியும் தெரியாது, யார் இருக்கலும் இவங்க என்ன செய்கிறான், கையேந்த ஆரம்பித்து விடுகிறான். ஏன்னா அவன் தொழில் பிச்சை. அவர்கள் என்ன சொல்லுகிறாங்க, வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லை. அவங்ககிட்ட இல்லைன்னா அவன் பிச்சை கேட்கிறான். ஊழியக்காரர்கள் அன்று முதல் இன்று வரை only incoming no outgoing கொடுக்கணும்னு சொல்ல, இங்கே சொல்லப்படுகிற வார்த்தை அப்படி எழுதப்பட்டிருக்கிறது, வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லை. ஆனால் இயேசு நாமத்தில் அவன் முகத்தை பார்த்த உடனே அவன் விசுவாசத்துக்கு ஏதுவான ரட்சிப்பு இருக்கிறது, ரட்சிப்புக்கு ஏதுவான விசுவாசம் இருக்கிறது என்று அவங்க உணர்ந்து கொள்ளுகிறாங்க. கரங்களை கொடுக்குறாங்க, எழும்புகிறான். வழிகளை ஆராய்ந்து கொள். இந்த தேவாலயத்தில் உட்கார்ந்தபடியினால் மட்டுமல்ல, இந்த இடத்துல அந்த தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷர்கள் பிச்சைக்காரனிடத்துல வந்து கை கொடுக்கிற அளவிற்கு அந்த காலத்துல ஊழியக்காரர்கள் காணப்பட்டாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியக்காரனுடைய அறிகுறிகள், அடையாளங்கள். ஏழ்மையை கண்டு அவன் சம்பந்தம் பண்ண போல, இது தனிப்பட்ட வாழ்க்கையில், இது அலுவலக ஊழிய வாழ்க்கை. என்ன இந்த இடத்துல ஏழைக்கு கை கொடுக்கறது அதெல்லாம் இல்லை விஷயம். இந்த மனுஷன் அந்த பிச்சை எடுக்கிற மனுஷன் எந்த கோலத்தில் இருப்பான், எந்த கோலத்தில் இருந்தால் பிச்சை கொடுப்பாங்க உங்களுக்கு தெரியும். அந்த மினுக்கான வஸ்திரம் இருக்கிற ஒரு பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுத்துக்கொள்வாங்க, ஊழியக்காரனையும் எடுத்துக்கொள்வான், வர விசுவாசியும் ஊழியக்காரன், இவன் அவனை பயன்படுத்த, அவன் இவனை பயன்படுத்த, ரெண்டு பேரும் சேர்ந்து நாசமாக போனது தான் மிச்சம். கடைசியில் சந்திக்கப்பட வேண்டிய ஜனங்கள் சந்திக்கப்படாமே போயிடும். செல்வந்தனோடு கூட இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவனும் அபிஷேகம் பண்ணப்பட்டவனோடு செல்வந்தனும் சேர்ந்து செய்கிற அந்த கொஞ்சி கொலாவுகிறது. சாமானிய மக்கள்கள் தேவனுடைய ஆறுதலை தேடி வந்த ஏழை ஜனங்க, பொருளாதாரத்திலே பாதிக்கப்பட்ட ஜனங்க, சரீரத்திலே பாதிக்கப்பட்ட ஜனங்க சந்திப்பதற்கு நேரம் இல்லாமல் போயிடும். இது கொழுத்த கன்றா இருக்கும், இது அதை பயன்படுத்தும், அது இதை பயன்படுத்தும், இதுதான் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய மனுஷன் என்ன செய்வாங்க, திரும்பி அவனை முகத்தை பார்க்கிறாங்க. பிச்சைக்காரனுடைய முகத்தை பார்க்கிற அளவிற்கு எவ்வளோ இரக்கம் இருந்திருக்கும், எவ்வளோ ஒரு தேவாவியினால் நடத்தப்பட்டிருப்பாங்க. எல்லாரும் மனுஷர்கள் தான் கர்த்தருக்கு முன்னே, பிச்சைக்காரர்கள் அல்ல, கோட்டீஸ்வரர்கள் அல்ல, எல்லாருமே மனிதர்கள் தான். அவன் கிரியைக்கு ஏற்றபடி ஒரு பலன் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மனுஷனை கர்த்தர் எழுப செய்கின்றார். ஒருவேளை உங்களுடைய நிலை என்று அப்படி காணப்பட்டு கொண்டிருக்கும். எந்த ஊழியக்காரன் என்னை பார்க்க வருகிறது இல்லை, ஏனென்றால் என்னிடத்தை காணிக்க கொடுக்க கூட காசு இல்லை. ஆமாம், ரெண்டு வாட்டி கொடுக்க நிறுத்திட்டோம்னா தானாக ஊழியமே நின்று போயிடும். அவங்க சொல்கிறாங்க, இது போயிட்டு வந்தால் டிரான்ஸ்போர்ட் கூட வராது எனக்கு, நான் எப்படி வருகிறது? சரி, நீயாவது வந்து சேருன்னு பார்த்தா அதுதான் இவனிடத்திலே ஒரு பிடித்த ஒரு காரியம் என்னன்னா, இவன் பிச்சை எடுக்க வந்தால் கூட சந்தை வெளியில் எடுத்துருக்கலாம். ஜனத்திரள் அதிகமாக இருக்கிற இடம் உங்கள் தேவாலயம் மட்டும் இல்லை, எவ்வளோ இடம் இருக்கிறது. ஆனால் இவன் ஏதோ ஒரு விசுவாச குடும்பத்தின் பின்னணியை சேர்ந்தவன் போல இருக்கிறது, ஆலயத்தில் பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறான்.
ஆலயம் என்றால் எல்லாம் ஆசீர்வாதத்தை தருகிற இடம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த வெளியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். ஏன்? அவன் ஊனம் உள்ளே வரவில்லை, இதுதான் விஷயம். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய அபிஷேகம். எல்லாரும் நினைப்போம், ஆலயத்துக்குள்ளே தான் கர்த்தர் அற்புதம் செய்வார், ஆலயத்துக்குள்ளே தான் ஆண்டவர் இதை செய்வார், ஆலயத்துக்குள்ளே வருவதற்கு இந்த தகுதிகள்லாம் இருக்கணும். தேவன் தகுதியெல்லாம் பாராம தன்னுடைய சர்வ வல்லமையை நிரூபித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில சொந்த மனசாட்சி குற்றப்படுத்தும். நீ இந்த காரியத்தை செய்திருக்க கூடாது, செய்தபடியினால் தான் இந்த பிரச்சனை, அதனால்தான் எங்கேயோ இருக்க வேண்டிய நாம் இந்த கணவனை பார்த்து மனைவி சொல்லுகிறதும், மனைவியை பார்த்து கணவன் சொல்லுகிறதும், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து சொல்லுகிறதும், பெற்றோர்களை பார்த்து பிள்ளைகள் சொல்லுகிறதும், பிள்ளைகள் வந்து பெற்றோரை சாடுவாங்க, பெற்றோர் பிள்ளைகளை சாடுவாங்க, இப்படியே போய் கொண்டிருக்கோம். ஆனால் இந்த காலை வேளையிலே ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, யார் என்ன செய்து கொண்டாலும் எதனால் இந்த ஊனம் வந்ததெல்லாம் முக்கியம் இல்லை. அப்பொழுது இயேசு உயிர்த்தெழுந்த காலம், பரத்துக்கு ஏறின காலம், அபிஷேகம் சீஷர்கள் மீதும் தேவன் விசுவாசம் மீது ஊற்றப்பட்ட காலம். இனி வருகிற நாட்கள் கிறிஸ்துவின் சரீரம் உனக்கு உதவி செய்ய நினைக்காத நினைக்காதிக்க. உங்களுக்கு ஆவியானவர் விடுதலை தருகிற வேலை வந்து விட்டது. கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது என்ன நடக்கிறது என்றால், இந்த மனுஷன் கர்த்தருக்கு காத்தில்லை, பிச்சைக்கு காத்திருக்கிறான். ஆனால் இவனுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் எழும்ப செய்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அநேகர் இந்த மனுஷனை போலத்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆலயத்துக்குள்ளே வர முடியல, பாரம்பரியம் தடை செய்கிறது, வீட்டார் ஏதாவது சொல்லுவாங்க, உறவினர் ஏதாவது சொல்லுவாங்க, இத்தனை ஆண்டு காலமாக இந்த ஆலயத்துக்கு போய்விட்டு இப்போ எப்படி ஆலயத்துக்கு நான் மாத்துகிறது, இப்படியெல்லாம் பல கோணாளுகள் கோட்பாடுகள் எல்லாம் உங்க மனசுல இருக்கும். இது ஒரு விதமான ஊனம். சத்தியத்தை அறிந்து கொள், சத்தியத்தை சார்ந்து கொள், சத்தியத்தோடு சேர்ந்து கொள். நீங்கள் கற்றுக்கொள்ளுகிற சத்தியத்திலே நிலைத்திருக்க நிச்சயப்படுத்திக்கொள். சத்தியம் உன்னை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. விடுதலை வேண்டுமென்னா சத்தியம். இந்த மனுஷன் அந்த சத்தியத்தை கேட்பதற்கு கூட அந்த அளவுக்கு ஒரு தருணம் கிடைக்கவில்லை. ஆனா ஆவியானவர் இறங்கி வந்து அந்த மனுஷனை விடுதலை செய்கிறார். இந்த மாதத்துல பரிசுத்த ஆவியானவர் வெளியரங்கமாய் கிரியை செய்து உன் கட்டுகளை உடைக்கிற நாட்கள் வந்து விட்டது. இந்த ஜூலை மாதத்திலே அபிஷேகத்தின் மாதமாக உன்னுடைய வாழ்க்கையில காணப்பட போகிறது. பிச்சை கேட்கிறது என்பது ஒரு சாதாரண ஒரு காரியமும் அல்ல. எல்லா தன்மானத்தையும் சுயமரியாதை எல்லாம் அடகு வைத்து கடைசியில வேறு வழியே இல்லாமல் ஜீவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் ஒரு தேவ சாயலை படைக்கப்பட்ட ஒரு மனுஷன் இன்னொரு தேவ சாயலை படைக்கப்பட்ட மனுஷனிடத்துல இறந்து திரிகிறான். இந்த இந்த அவலட்சணத்துக்குரிய ரகசியம் ஒன்று இருக்கிறது. இதை குறித்து இன்று நாம் தியானிக்க போகிறோம்.